அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சனி பகவானோட வக்கர பயிற்சியோட பலன் போட்டிருக்கு. எல்லா ராசிக்கும் மொத்தமாக தான் போட்டிருக்கு. அதில் டைமும் கொடுத்துருக்கு. அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ராசிக்கேற்ற மாதிரி முதல்ல இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் கேட்டுட்டு அதுக்கு பிறகு உங்கள் ராசியோட பலனை பார்க்குறது நல்லது. இப்போ இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 27/6/2024, குரோதி வருடம் ஆனி மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா சஷ்டி திதி மாலை 6:40 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரம் பகல் 11:35 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா பகல் 11:35 வரைக்கும் மரண யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி சஷ்டி விரதம், முருக வழிபாடு நல்லது. முருகனுக்கு அர்ச்சனை செய்கிறது நல்ல பலனை தரும். குறிப்பாக மாதம் மாதம் வர சஷ்டியில் முருகனை வளர்பிறையோ தேய்பிறையோ ஒரு முறை பார்த்துட்டு வர்றது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:45க்கும் சூரியன் மறைவு மாலை 6:38க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை அந்தளவுக்கு எந்த நேரம் சரியாக இல்லை. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா மதியம் 12:15 முதல் 1:15 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு மாலை 6:30லேருந்து 7:30 வரை இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. இன்றைக்கி கும்பராசியில் சந்திரன் இருக்கிறனால கடகராசிக்கு சந்திராசிரமம் இருக்குது. இப்போது சதய நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கஞ்சி வாங்குறதுக்கு, பூ முடிக்கிறதுக்கு, பெயர் சூட்டுறதுக்காக ஏற்ற நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி கோயிலில் வேண்டுதல் வச்சிங்கன்னா சாப்பாடு வழங்குறது, அன்னதானம் பண்ணுறது, பூணூல் கல்யாணம் பண்ணலாம். கல்வி படிக்கிறதுக்கும் ஆரம்பிக்கிறதுக்கு, குதிரை வாங்குறதோ, சாமி கும்பிடுறதுக்கோ, இல்லைன்னா கோயில் மாதிரி சின்னதாக கட்டுறதுக்கோ, வீட்டில் சாமி கும்பிட்ற இடம் அமைக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நிலம் வாங்க, அதே மாதிரி தொட்டிலில் குழந்தைய போடுறதுக்கும் பயணம் மேற்கொள்ளவும் ஏற்ற நட்சத்திரம் தான் சதய நட்சத்திரம். அதே மாதிரி சஷ்டி திதியில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு சேர்றது, பசுமாடு, வீடு, வண்டி ஆகவே வாங்கிறது நல்லது, விற்பதும் நல்லது. மருந்து உற்பத்தி செய்கிறது, அதே மாதிரி மருந்து சாப்பிட்றது நல்ல பலனை தரும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு நம்பிக்கை, ரிஷப ராசிக்கு மரியாதை, மிதுன ராசிக்கு உதவி, கடக ராசிக்கு கோபம், சிம்ம ராசிக்கு முயற்சி, கன்னி ராசிக்கு பணம், துலாம் ராசிக்கு இரக்கம், விருச்சிக ராசிக்கு நிறைவு, தனுசு ராசிக்கு அசதி, மகர ராசிக்கு பரிசு, கும்ப ராசிக்கு நேர்மை, மீன ராசிக்கு அன்பு.
இப்போ கிரக ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. மனசும் சந்தோஷமாக இருக்கும். பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. சிலர் பார்த்திங்கன்னா அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. புதிய வாகனம் வண்டி வாங்கிறதுக்கு யோகம் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இன்றைக்கி வந்து சாதகமான ஒரு நாள் தான். எந்த ஒரு உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி நண்பர்களோட தொடர்புல நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். புதிய நண்பர்களை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திடமான முயற்சி பார்த்திங்கன்னா உங்கள் பணியில் நல்ல ஒரு பலனை காணக்கூடிய நாளாக தான் இருக்குது. பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களோட அன்பை இன்றைக்கி துணைக்கிட்ட தடையாக இல்லாமல் வெளிப்படுத்துகிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி செலவுகளும் உங்களால் கட்டுப்படுத்தக்கூடிய நாளாக தான் இருக்குது. சந்தோஷத்துக்காக செலவு செய்வீங்க. மற்றபடி எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. இனிமையான நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். சிறப்பாக இருக்கிறதுனால நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி நாள் ஆக மொத்தம் மேஷராசிக்கு ஒரு சிறந்த சிறப்பான நாளாக இருக்குது. செய்யக்கூடிய காரியங்களில் சாதகமான பலன் அது எல்லா விஷயத்துலையும் இருக்கும். வேலையிலையும் சரி, உறவுகளையும் சரி, பணத்துலேயும் சரி, ஆரோக்கியத்துலேயும் இன்றைக்கி சிறந்த நாளாக இருக்குது. நாளை சிறப்பாக கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் தயாராக தைரியமாக இறங்கலாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்து சம்பந்தமான வழக்குகளில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஆதரவு நல்லா இருக்கும். பண வரவு இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். ஆடை ஆபரண செலவு ஏற்படும். அதே மாதிரி பழைய கடன்கள் இன்றைக்கி வசூலாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சாதகமான பலனை கிடைக்கிறதுக்கு சந்தோஷத்தில் மனசில் நிறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் நிகழும். உங்களோட வலிமையை உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட ஆற்றலை வச்சு எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலை செய்கிற இட சூழ்நிலை பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையும் அசால்ட்டாக ஈஸியாக செஞ்சு போட்டு போய்கிட்டே இருப்பீங்க. எந்த ஒரு கொஞ்சம் தொடர்ச்சியான முயற்சி வந்து பல திட்டமிட்டு செயல்பாடுகளில் நல்ல ஒரு பலனை கிடைக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். துணக்கூடவை இன்றைக்கி ஜாலியாக வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளில் அதிகமாக சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். அது எதிர்காலத்துக்குண்டான நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பொதுவாகவே ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதுலேயும் நீங்கள் இருக்கிற சந்தோஷத்துக்கு இன்றைக்கி வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இந்த நாளை உங்கள் வாழ்க்கைக்கு உகந்த நாளாக மாற்றி அமைக்கிறது உங்கள் கையில் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு சாதகமான பலன் இருக்குது. சரியான முடிவில் எடுத்து நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். பசங்க கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. மன நிம்மதி குறையாமல் இருக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. தொழில் வளர்ச்சிக்கான புதிய திட்டங்கள் செய்யும் போத 1க்கு 2 முறை யோசித்து செய்கிறது நல்லது. பயணங்களில் புதிய நட்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் பார்த்திங்கன்னா ஆதரவாக இருப்பாங்க. இன்றைக்கி கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி இருக்குது. குழப்பங்களில் இருக்கிற மாதிரி இருக்கிறனால மனசை ஒருநிலை வச்சு படுத்துறது நல்லது. இன்றைக்கி கொஞ்சம் சிறப்பாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்கும். பார்த்து உங்களோட நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு கொண்டு போகிறது நல்லது. ஆன்மீக ஈடுபாடு நல்ல ஒரு பலன் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தாமதங்களை தவிர்க்கிறதுக்கு திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சாதகமான பலன் இல்லைனாலும் கெட்ட பேர் எடுக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை பெருசாக எதுவும் இல்லை. அவங்களோட துணையோட விருப்பத்தை பூர்த்தி செய்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை தரும். உங்களோட குழப்பத்தை வீட்டில் காட்டிக்க வேண்டாம். மனசில் நீங்கள் அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குழப்பந்தான் இருக்க தவிர மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கோயிலுக்கு அன்னதானமோ இல்லைன்னா நன்கொடை கொடுப்பீங்க, அது சந்தோஷமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பு அதிகமாக கிடையாது. வேலை அதிகமாக இருக்கிறனால அதே மாதிரி உங்கள்கிட்ட பதட்டம் இருக்கிறது கொஞ்சம் உங்களுக்குள்ள இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு ஒரு சில குழப்பங்களும் பதட்டங்களும் தவிர்த்திங்கன்னா ஒரு இனிமையான நாளாக தான் இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து காலையிலேருந்து கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு வேலையிலையும் சோம்பேறித்தனமும் தாமதமும் இருக்குது. புதுசாக எந்த ஒரு வேலையும் இன்றைக்கி செய்ய வேண்டாம். அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த நாளை மந்தமாக போக விடாமல் உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா தன்னம்பிக்கை இழந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போய் தூங்கலான்ற மாதிரி இருக்கும். உங்களை நீங்களே தன்னம்பிக்கையோட நாளை கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. யாரும் பண்ண முடியாது. முக்கிய முடிவுகள் எதுவும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற சூழ்நிலை பார்த்திங்கன்னா சுமூகமாக இல்லை. நீங்கள் இங்கே கம்முன்னு இருந்தாலும் கூட இருக்கிறவங்க உங்களோட பிரச்சனைகள் தயாராக இருக்குது. திட்டமிட்டு அதைப்படி உங்களோட வேலையை தனியாக உங்களோட தனித்து செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சிறப்பான நாள் கிடையாது. துணைக்கிட்ட உங்களோட உணர்ச்சிகளை, அதாவது கோபம், வேகம், ஆத்திரத்தை காட்டாமல் அவங்க கூட அனுசரித்து போகிறதோ விட்டு கொடுத்து போனீங்கன்னா நாள் பிரச்சனை இல்லாமல் போகும். குறிப்பாக அமைதியாக ஒதுங்கி போனீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்தி கொடுக்கும். பணத்தை கையாளும் போது கவனமாக கையாளுறது அவசியம். ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு தொடை இல்லைன்னா கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. பதட்டம் அதிகமாக இருக்கிறனால குழப்பங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. தியானம் செய்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் தான். செய்கிற காரியங்களில் கவனமும் பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்மராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கு உகந்த நாளாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் சிலருக்கு நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். அதே மாதிரி உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. உங்களோட தேவை அறிஞ்சு உதவி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை விஷயமாக வெளிவட்டார நட்பு கிடைக்கிறதுக்கும் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் அமோகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி நாள் சாதகமான நாளாக இருக்குது. உங்களோட செயல்களை காரியங்களை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. புதிய நண்பர்களை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சந்தோஷமான நாளாக தான் இன்றைக்கி, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் காரணமாக வேலையில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளில் வந்து உங்களோட செயல்பாடு நல்ல ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்களோட நல்லுறவு இருக்கிற மாதிரி இருக்கும். அது துணைக்கிட்டேயும் அதை காமிக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான தருணங்களை துணையோட அனுபவிக்கிற நாளாக தான் இருக்கும். குடும்பத்தோட இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். அதிகமான அளவில் சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. வங்கி இருப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தைரியமாக இருக்கிற நாள், அதனால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு ஒரு சவால் இல்லாமல் சந்தோஷம் மட்டுமே நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்படாமல் இந்த நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் வாய்ப்பையும் தவற விடாமல் சரியாக பயன்படுத்துனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். வாழ்க்கைக்கான எதிர்காலத்துக்குண்டான பலன்களில் எண்ணங்களில் இன்றைக்கி முடிவெடுக்கிறதுக்கு நல்லதாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து பூர்வீக சொத்துக்கள் மூலிமா எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு நல்ல அனுகூலம் இருக்குது. நினச்ச காரியத்தை நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுப காரியங்கள், அதாவது குறிப்பாக திருமண விஷயத்தில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல அதிக ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் ஏற்ற இருக்கிற மாதிரி இறக்கம் இருக்க தான் செய்யும். எந்த ஒரு செயலையும் விரைவாக சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. முடிவும் சீக்கிரமாக எடுக்கிற மாதிரி இருக்குது. உறுதியோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இல்லைன்னா செய்ய முடியாதது கூடவும் நீங்கள் இன்றைக்கி செஞ்சு முடிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஆற்றல் நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு தைரியமான ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையில் மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட பொறுப்புகளை முடிக்கிற அளவுக்கு அதை முடிகிற வரைக்கும் நீங்கள் முயற்சி செஞ்சு முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவுக்குள்ளே சின்னதாக அம்மாவால் சின்ன சின்ன வாக்குவாதம் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கிறது நல்லது. அது வருத்தப்படாமல் பொறுமையாக மனைவியை வெளியில் கூப்பிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு பெரிய அளவில் பிரச்சனையும் வராது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. வரவு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. பணத்தை கவனமாக கையாளப்பட வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை, குறைபாடும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கன்னிராசிக்கு பொறுத்தளவுக்கு உறவுகளில் பிரச்சனையை தவிர மற்ற எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சின்ன சின்ன ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் பெரியவங்களோட அதிருப்திக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. வியாபாரம் செய்கிறவங்க கொடுக்கல் வாங்கல பொறுமையாக செயல்படுறது நல்லது. மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும்.
இன்றைக்கி வந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களையும் செயல்களையும் திட்டமிட்டு செய்வீங்க. அந்த முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்ததாக இருக்குது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து முடிவுகளை எடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணியோட சூழல் பார்த்திங்கன்னா அனுகூலமாக இருக்குது. வேலையில் வெற்றி காண்றதுக்கு அதிகமான உறுதி உங்ககிட்ட இருக்குது. உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செய்யக்கூடிய நாளாக இருக்குது. பாராட்டும் பேரும் பெறத்துக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்பமான ஒரு நாள், சந்தோஷமாக துணையோட ஒரு ரசனையோட ஒரு நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவுக்குள்ளே நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாக இருக்கிறதுக்கும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வளர்ச்சி வரவு நல்லாவே இருக்குது. கையிருப்பு பணமும் சேமிக்கிறதுக்கும் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வர பணத்தை அப்படியே சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குழந்தையோட ஆரோக்கியத்தில் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும்தான் கொஞ்சம் கவலை தரும். மற்றபடி ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் சின்ன அளவில் கெடுபலன்கள் இருந்தாலும் ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்களோட நம்பிக்கையும் உங்களோட கவனமும் சிதறாமல் நீங்கள் செய்கிற காரியங்களும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. கூட பிறந்தவங்க நல்ல ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். தொழில் சம்மந்தமாக புதிய கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். திருமண சுப காரியங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களோட சந்திப்பு இன்றைக்கி மகிழ்ச்சியை தரும். இன்றைக்கி நாளை உறுதியோடு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் எல்லா விஷயத்துலேயும் நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழல் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும்தான் பிரச்சனை. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் சின்ன பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி அமைதியாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி நடந்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். முடிஞ்சால் மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயே மனசு விட்டு பேசுறதுக்கு, பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. அதே மாதிரி செலவு செய்யும் போது ஒவ்வொரு ரூபாயும் கவனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்குமே தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. உங்கள் நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நடுநிலைமையான ஒரு நாளாக தான் இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்திக்கிட்டு இந்த நாளில் உறுதியோடு செயல்பட்டிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் பல சாதகமான பலனை தரும். முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யலைனாலும் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. உறவுக்குள்ளே விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் இன்றைக்கி ஒரு சுமாரான சாதாரண நாளாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு அனுகூலமான நாளாக தான் இருக்கும். எல்லா செய்கிற காரியங்களையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட ஆற்றலை உங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பழைய கடன்களை தீர்க்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. தொழில் விஷயமாக வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு நல்லாவே இருக்கும். பழைய நண்பர்களோட சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். உறவினர்கள் இன்றைக்கி உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு பொறுப்புகளை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல எல்லா விதத்துலேயும் நன்மை பயக்கிற மாதிரி தான் விஷயங்கள் இருக்குது. சாதகமான ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் இன்றைக்கி நல்ல ஒரு புரிதல் இருக்குது. அதனால் நல்லுறவு இருக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி குடும்பத்துலேயும் சந்தோஷமும் அமைதியும் நிலவக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். அதனால் வர பணத்தை இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. செலவுகளையும் கட்டுக்குள்ளே தான் வச்சுருப்பீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திடமாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வருத்தப்படாமல் சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஒரு சாதகமான பொன்னான ஒரு நாளாக தான் இருக்குது. பல விஷயங்களில் பல காரியங்களில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில சுப காரியங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்குது. இந்த நாளை சரியான விதத்தில் பயன்படுத்திக்கிறது சாதகமான பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்துறது நல்லது. குடும்பத்தில் எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உறவினர்களோட உதவியால் கடன் பிரச்சனை குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு நல்லாவே இருக்கும். சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி உங்களோட கம்யூனிகேஷன் மூலிமா, அதாவது நீங்கள் பேசுகிற விதம் மூலிமா உங்களோட காரியங்களில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்கும். அது உங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்து சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்க, வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திறம்பட மேற்கொள்கிற நாளாக தான் இருக்கும். உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. நல்ல ஒரு பேரும் பாராட்டும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயமும் பாதிப்பு ஏற்படுத்தாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட இனிமையான வார்த்தைகளை பேசி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நாளை ஒரு பழைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. வரவும் நல்லா இருக்குது, சேமிப்பும் நல்லா இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது இன்றைக்கி அவசியம். சேமிப்பு உயர்றதுக்கு அது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மகர ராசிக்கும் இது ஒரு பொன்னான நாளாக தான் இருக்குது. ஒரு சாதகமான நாளை உங்களால் சரியாக கொண்டு போங்க. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா போதும், இனிமையான நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு கஷ்டமான வேலையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற துணிவும் உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயங்களை முடித்து அதுக்குண்டான முயற்சிகளை செஞ்சு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நான் கொஞ்சம் தேவையில்லாத இன்செக்யூர் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை ஒதுக்கி வச்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். குழப்பிக்காமல் நாளை கொண்டு போங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் அவங்க கூட வேலை அதாவது தொழில் செய்கிற இடத்துல உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க அவங்க பொறுப்பறிஞ்சு செயல்படுவாங்க. தொழில் விஷயமாக வங்கி கடன் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கிறதுக்கும் சில தடைப்பட்ட சுப காரியங்கள் மீண்டும் தட்டி எழுப்பி கை கூடுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற கவலையும் குழப்பம் தான் வேலையில் மனசை நிலை இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தவறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கு உங்களோட வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்த்து கொள்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் சின்னதாக குடும்பத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. அது துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். அதை வீட்டில் துணைக்கிட்ட காட்டாமல் அதை தனியாக, அந்த பிரச்சனையை தனியாகவும் துணையை தனியாகவும் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அப்பாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் கவலையை தரும். மற்றபடி வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் கும்பராசிக்கும் இது ஒரு சுமாரான நாளாக தான் இருக்கணும். கவனச்சிதறலோ மனக்கவலையோ இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களோட வருகை வந்து குடும்பத்தில் சுபவிரயங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடை தாமதங்கள் இருந்தாலும் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். பெரிய பெரிய மனிதர்களோட நட்பு வந்து மனசுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். இன்றைக்கி சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா வியாபாரத்தில் லாபம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தூர பயணம் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக செய்கிறது நல்லது. இன்றைக்கி நாளை உங்களோட சவால்களை எதிர்கொள்கிறதுக்கு உங்களோட தன்னம்பிக்கை அவசியமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களை நீங்களே மனசில் உற்சாகமாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. தைரியமாக இந்த நாளை எதிர்கொள்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வளர்ச்சி இல்லைனாலும் உங்களோட கூடுதலான பணி சுமை உங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட வேலைகளை தன்னம்பிக்கையோட கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட புரிதல் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். மனசை விட்டு பேசுனீங்கன்னா சில காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கு, பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இன்றைக்கி நாளை மனசை விட்டு பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவை விட செலவு அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். கடன் வாங்காமல் இன்றைக்கி உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பதட்டமும் மன உளைச்சலும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது, பார்த்துக்குங்க. உங்களுக்கு கால்வலி ஏற்படும், கவனம். ஆக மொத்தம் மீன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்கும். மற்றபடி சாதகமான பலன்கள் நல்லாவே இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவுக்கு முன்னாடி நீங்கள் என்னை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இதுக்கு முன்னாடி போடப்பட்ட சனி வக்கர பயிற்சி வக்கரகதி பலன்கள் இருக்குது, அதையும் பார்த்து பலனடைகிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போட வியூஸ் அதிகமாக அதிகமாக நல்ல ஒரு பலன்கள் சொல்கிறதுக்கு திருப்தியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.